ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நலமாக இருக்க என்னுடைய ஆசீர்வாதங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு செட்டு இதே மாதிரி போட்டிருந்தேன். அதே மாதிரி வேணும்னு சொல்லிட்டு ரெண்டாவது கஸ்டமரு எனக்கு இது கொடுத்துருக்காங்க ஆர்ட்ரு. இது பார்த்தீங்கன்னா எஸ்டிகே மாடலு. மூணுமே பார்த்தீங்கன்னா எஸ்டிகே போட்டிருக்கேன். சென்டருக்கு மட்டும் செவன் டூ சிக்ஸ் ஃபைவ் போட்டிருக்கேன். போட்டு ஆட் பண்ணி கொடுத்துருக்கேன். இது வந்து செக்கிங் ஓடிச்சு. இப்போ கஸ்டமரு கொஞ்சம் காலையிலே வந்தாங்க, நைட்டு வந்தாங்க, கடை மூடுற டைம் வந்தாங்க. சரி காலையிலே வந்து எடுத்துக்கிறேன்ட்டாங்க. அதனால் இப்போ பார்சல் அனுப்பிச்சிடணும். இது ஏன்னா ஒரு வீடியோவை போடல, நான் வீடியோ எடுத்து போட முடியல. நிறையா கொஞ்சம் ஆர்டர் எல்லாம் நிறையா இருந்ததுனால அது ஒர்க்கே சரியாக போகுது, வீடியோ போட முடியல. அதனால் இது பாருங்கள், இந்த மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் பேனலு நல்லா இருக்குது, கொஞ்சம் கிளியரிட்டியும் நல்லாயிருக்கு. டபுள் விவோ மீட்ரு ஏற்கனவே வச்சு போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு அதே மாதிரி டபுள் விவோ மீட்ரு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். விவோ மீட்ரு பார்த்திங்கன்னா அது வந்து கொஞ்சம் அது வேறு மாதிரி இருக்கும், இது வேறு மாதிரி இருக்கும். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கும். ஏன்னா ஒரே அம்பை எடுத்து போடுறீங்க அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம். இது பாருங்கள், இது ரெண்டு மூணு நாளாக நம்ம செக்கிங் ஓடிட்டு தான் இருந்தது. நேற்று கஸ்டமர் வந்தாங்க. சரி நைட்டு கடை மூடுற போது வந்தார், கொடுக்க முடியல. இது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது பார்த்திங்கன்னா வீடியோ போர்டு போட்டிருப்பேன். இது வீடியோ போர்டு கேட்டார், அது வீடியோ போர்டு நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். இது பாருங்கள், இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது விவோ மீட்ரு வேறையாக இருக்கும், அது வேறையாக இருக்கும். இது கொஞ்சம் இது செல்லில் பார்க்கும்போது அப்படி இருக்குது, வீட்டில் நே நேரில் பார்க்கும்போது நல்லாயிருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் கிளாஸ் பேனல் எல்லாம் நல்லாயிருக்கு. இந்த மாதிரி தான் இருக்குது. இது பாருங்கள், சரௌண்டு சரௌண்டு தான் வச்சுருக்கேன். சப்பு உங்களுக்கு லெஃப்ட் ரைட் பாருங்கள், சரௌண்டு சாரி லெஃப்ட் ரைட், அது சரௌண்டு பாருங்கள். சரௌண்டு வாய்ஸே வராது. இது பார்த்தீங்கன்னா வசந்த் பொருளாட்சிக்கு மினி பொருளாட்சிக்கு தான் போட்டிருக்கேன். இது ரொம்ப கத்தாது. எஸ்டிகே ஐசி நான் வந்து கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கேன். கத்துற மாதிரி இருக்காது, ரொம்ப லவுடாக இருக்காது, அமைதியாக இருக்கும். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் தேட்டர் ஸ்பீக்கர் தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னாரு. அதனால் ரொம்ப லவுடு கம்மியாக கம்மியாக யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஒரு போர்டை வாங்கி போட்டால் அது கிளாரிட்டி வராது. கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ண வேண்டியதாக இருக்குது. போர்டில் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி போட்டோம்னா நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கி வரைக்கும் அந்த மாதிரி தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நண்பர்களே பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ரோடு மெயின் ரோடில் ஹைவே விழுக்கிறதுனால கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிக்கும். நான் பேசுகிறது கிளியராக கேட்காது, பட் தெரியும். என்னால் அது டைம் இல்லை எனக்கு அந்த மாதிரி கிளியர் பண்ணி போடுறதுன்றது எனக்கு தெரியல. அதனால் நான் அப்படியே போடுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்மளுக்கு ஆதரவு கொடுங்க.
பார்த்திங்கன்னா நிறைய பேர் நம்மளுக்கு யூடியூப்லேருந்து நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறாங்க கேட்குறாங்க பட்டு நம்மக்கிட்ட என்னன்றது கேட்குறேன்னா ச டக்குன்னு முடிக்க மாட்டேன்றாங்க. நிறைய கொஸ்டின் கேட்குறாங்க. கொஸ்டின் கேட்குறதுனா நான் சொல்கிறதுக்கு டைமே இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன், இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்கனால சொல்ல முடியல. பட் இருந்தாலும் எல்லாரும் ஃபோனும் நான் அட்டன் பண்ணுவேன். இது போல் ஆம்ப் எதனா தேவைப்பட்டால் நீங்கள் சொல்லுங்கள், பேக்கேஜை நம்ம பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஆம்ப் வாங்குறேன்னா சப்பும் ஆம்பும் மட்டுமாச்சு ஒரு பேக்கேஜாக வாங்குங்க. அப்போ தான் அந்த சப்போடைய எஃபெக்ட்டுக்கும் அந்த ஆம்புக்கும் நம்ம மேட்ச் பண்ணி கொடுக்க முடியும். ஏன்னா நம்ம ஒன்று செட் பண்ணியிருக்கோன்னா சப்பு வந்து யாருமே மேட்ச் பண்ண மாட்டேன்றாங்க. அது வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. அதனால் நீங்கள் எங்கே வாங்கினாலும் சரி, என்கிட்ட இல்லைனாலும் வேறு இடத்துல வாங்கினாலையும் சப்பும் ஆம்பும் ஒரு இடத்துல வாங்குங்க. ஸ்பீக்கர் சைடு ஸ்பீக்கர்னா கூட நீங்களே வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி கொஞ்சம் மேட்ச் பண்ணி எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நன்றி நண்பர்களே. இது போல் யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணிக்கலாம். நன்றி நண்பர்களே.